அது வரைஞ்சிட்டு வச்சுட்டு போனோடனே பையன் எடுத்து அதே மாதிரி போட்டு திறந்து காட்டுறான். இவர் கேட்குறாரு, எப்படா திறந்த? ஆமாம், இவர் பெருசாக போட்டார், நான் தான் பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்தேங்கிறான். அதனால் இந்த பாஸ்வேர்டு அப்படின்லாம் நினச்சி உங்களை நீங்களே ஏமாற்றிக்காதீங்க. You must be safe. உங்களை நீங்கள் தான் பாதுகாப்பாக வச்சுக்கணும். தேவையில்லாத காரியங்களை அதில் அப்லோட் பண்ணாதீங்க. செல்ஃபோனுங்கிறது பேசுறதுக்கான ஒரு பொருள், அவ்வளோதான். இப்போ ஆன்லைனில் கொண்டாந்துட்டான், காற்று அதில் கொண்டாந்தாச்சு. அப்போது நீங்கள் உலகத்துக்கு ஓப்பனாக இருக்கிறீங்க. அதில் எதை வைக்கணுமோ அதான் வைக்கணும், எதை வைக்கக்கூடாதோ அதில் வைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, பீரோக்கு வெளியே எதை வைக்கணும்னு இருக்கு, பீரோக்குள்ளே வைக்கணும்னு எது இருக்கு. நீங்கள் கரெக்டாக வைக்கிறீங்க. அதே மாதிரி செல்ஃபோனுக்குள்ளே என்ன வைக்கணும், செல்ஃபோனுக்குள்ளே என்ன வைக்கக்கூடாதுன்னு இருக்கு. நீங்கள் எல்லாத்தையும் பாதுகாப்பாக இருக்கட்டும்னு செல்ஃபோனுக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறீங்க. இருக்கிறதே மோஸ்ட் டேஞ்சரஸ் ஓப்பன் புக்கு அதான். நிறைய பேருக்கு அந்த பழக்கம் இருக்குது, குறிப்பாக பெண் பிள்ளைகள் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்து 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 ஏற்றுறது. அதுவும் இந்த கடைசி காலத்தில், அதுவும் தீர்க்க தரிசனம் தான். கடைசி காலத்தில் இந்த செல்ஃபி மோகம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதுவும் இருக்கு பைபிளில். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம், 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1-2 வசனம் வாசிங்க.
மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வருமென்று அறிவாயாக. எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும்.
எப்படி எனில், ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? தற்பிரியம். வேற ஒண்ணும் இல்லை, செல்ஃபி. தற்பிரியம்னா என்ன? நம்மளை நம்மளே பார்த்து இப்படி கோணல் மாணலாக வச்சு எடுக்குது. அதுக்கே திருப்தி இல்லை, டெலீட் பண்ணிடுது, திருப்பி வைக்கிது. ஒரு ஃபோட்டோ எடுத்து பார்க்கறதுல தப்பு இல்லை, ஏதோ விருப்பப்படுறோம். ஒரு நாளைக்கு 300 ஃபோட்டோ, அதில் வேறு அதுக்கு அதுவே ஃபோட்டோ ஷூட் பண்ணிக்குது. இப்படி போட்டு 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 அதை ஸ்டோர் பண்ணி, அது அது அந்த ஃபோட்டோவை ஸ்டோர் பண்ணி ஃபோன் ஸ்டோரேஜ் பத்தலைன்னு பெரிய ஃபோன் வாங்குது. 128 GB, 256 GB வாங்கி ஃபோட்டோவாக வைக்கிது. சரி, வைக்கிறது கூட பரவாயில்ல, யாருக்காவது அனுப்பியும் விடுது, நம்பி அனுப்புது. அவன் அந்த ஃபோட்டோவை என்ன பண்ணுறான்? சேட்டை. அப்புறம் அனுப்பிவிட்டு நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இப்போ உங்களுடைய ஒரு ஃபோட்டோவோ ஒரு வீடியோ மட்டும் இருந்தால் போதும், உங்களை எப்படி வேணாலும் மோசமாய் மாற்ற முடியும். நான் ஒரு ஸ்டுடியோவுக்கு இதுக்கு போயிருக்கிறேன், ஷூட்டிங்.